ஆட்சிக்கு வந்தா ஆட்சிக்கு வருவோம். நாங்க வரும்போது என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இந்த தெருமுனை கூட்டம் வாயிலாக வெள்ளலூர் நகரம் நகராட்சி மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பல்வேறு மக்கள் எங்களை நோக்கி எங்களை உறுப்பினராக சேர்த்திக்கோங்கன்னு வர்றது வந்து தளபதிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் கிடைச்ச ஒரு மாபெரும் தளபதி சொன்ன மாதிரி தான்.
வரவேற்பு.
ஆஹ் அதாவது இந்த ஒரு மக்கள் வாழ்றதுக்கு ரொம்ப அடிப்படையானது வந்து ஒரு நல்ல சாலை இருக்கணும், நல்ல ஒரு சுகாதாரமான குடிநீர் இருக்கணும், ஒரு சுற்றுச்சூழல் இருக்கணும், இருக்க ஒரு நல்ல வீடு, அதே மாதிரி நல்ல கல்வி இருக்கணும், நல்ல மருத்துவ வசதி இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுல ஒரு மனி நம்ம மனி நம்மள மாதிரி மனிதர்கள் வாழ்றதுக்கு தேவையான ஒரு சூழல். இதைத்தான் ஒரு அரசாங்கங்கள் நாட்டத்துல இந்த மக்கள் பாதி பேர் நொந்து நூலாயிட்டு இருக்கிறாங்க.
கொண்டு வர
இன்னும் நல்ல சாலைகள் இல்லை. மழை வந்துச்சுன்னா சாலையா சாக்கடையான்னு தெரியாத அளவுக்கு ஒரு நிர்வாகத்தை வச்சுட்டு செம்மொழி பூங்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், நமக்கு தேவை. ஏன்னா கோயம்புத்தூருக்கு பொழுதுபோக்கே கிடையாது. ஆனா அதுக்கு காட்டின அக்கறையை ஏன் இந்த எங்க மக்களுக்காகவே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பா தமிழக வெற்றி கழக ஆட்சியில தளபதி வந்தோடனே முதல்ல பிரச்சனையா வணக்கம். தமிழக வெற்றி கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக நம்ம வெள்ளலூர் நகராட்சியில கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஐந்து நாட்களாக தெருமுனை பிரச்சார கூட்டம் நடந்துச்சு. இதுல எங்க கட்சி கொள்கை என்னன்னு தெரியாம இருக்கிற அந்த அறிவிலிகளுக்கு எங்க கொள்கை என்னன்னு சொல்லி இந்த அஞ்சு நாளா தொடர்ந்து சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ அது போக நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆட்சிக்கு வருவோம். நாங்க வரும்போது என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இந்த தெருமுனை கூட்டம் வாயிலாக சொல்லிட்டு இருந்திருக்கோம். ஆஹ் வெள்ளலூர் நகரம் நகராட்சி மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட இந்த நாங்க ஆரம்பிச்சது வந்து உறுப்பினர் சேர்க்கை கிடையாது. தெருமுனை கூட்டம் நடத்தும் போது அங்கேயும் நிறைய பேர் நம்ம அண்ணன்கள் மாதிரி நிறைய பேர் வந்து நாங்களும் நாங்க கட்சியில இணைஞ்சுக்கிறோம்னு சொல்லி நிறைய பேர் வந்தாங்க. பல கட்சிகள் உறுப்பினர் சேர்த்தணும்னு ஒவ்வொரு அவங்கவுங்க வீடு வீடா போகும்போது பல்வேறு மக்கள் எங்களை நோக்கி எங்களை உறுப்பினராக சேர்த்திக்கோங்கன்னு வர்றது வந்து தளபதிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் கிடைச்ச ஒரு மாபெரும் வரவேற்பு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காமராஜர் மண்டபத்துல பூத் கமிட்டி நிர்வாகிகள் மீட்டிங் நடந்துச்சு. பல கட்சிகள் பூத் கமிட்டி மீட்டிங்னு சொல்லுவாங்க, ஆனா அந்த பூத் சம்மந்தப்பட்டவங்களே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு பூத்ல இருந்து வந்தவங்களும் அட்டண்டன்ஸ் முறைப்படி அவங்க தானான்னு சரிபார்த்து இந்த பூத் கமிட்டியோட ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. எதுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்து பூத்துல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் ஒரு அட்டண்டன்ஸ் முறைப்படி ஒவ்வொரு பூத்துக்கும் சுமார் முதல் கட்டமாக ஐந்து நபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இது வந்து இருபத்தி ஐந்து நபர்களாக வரும் பத்து பதினைந்து நாட்களில் மாறும். இந்த ஐந்து நபர்களுக்கு கொடுத்த ட்ரைனிங் வந்து அவங்க அடுத்து வந்து சேர போற இருபது பேர்த்துக்கும் அவங்க மூலமா ஒரு பயிற்சி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிணத்துக்கடவு தொகுதியில தமிழக வெற்றி கழகம் மிக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுங்கிறதுல ஒரு எந்த மாற்றமும் இல்லை. நன்றி.
இதுதான் தெருமுனை பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பேச.
வந்து பார்த்தீங்கன்னா தவெக சார்பா இந்த சாலையோர பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை, குப்பை கிடங்கு பிரச்சனை, அது தவெக சார்பாக எப்படி பார்க்கணும்?
இல்ல, நாங்க வந்து தளபதி சொன்ன மாதிரி தான். ஆஹ் அதாவது இந்த ஒரு மக்கள் வாழ்றதுக்கு ரொம்ப அடிப்படையானது வந்து ஒரு நல்ல சாலை இருக்கணும், நல்ல ஒரு சுகாதாரமான குடிநீர் இருக்கணும், ஒரு சுற்றுச்சூழல் இருக்கணும், இருக்க ஒரு நல்ல வீடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நல்ல கல்வி இருக்கணும், நல்ல மருத்துவ வசதி இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுல ஒரு மனி நம்ம மனி நம்மள மாதிரி மனிதர்கள் வாழ்றதுக்கு தேவையான ஒரு சூழல். இதைத்தான் ஒரு அரசாங்கங்கள் கொண்டு வரணும். அதுலயே இங்க நிறைய பேர் கோட்டை விட்டுட்டு, ஆனா கேட்டா நம்ம ஸ்மார்ட் சிட்டியா மாறிட்டோம், இங்க போனா வைஃபை ஃப்ரீயா வருது, அங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு தண்ணி ரோடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. தளபதி கூட அந்த ஒரு கடைசி ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பாங்க, ஆஹ் வள்ளுவர் கோட்டத்துக்கு செலவு பண்ண பணத்தை. ஸோ அதை நானும் இங்கே குறிப்பிட விரும்புறேன். இந்த குப்பையோட நாத்தத்துல இந்த மக்கள் பாதி பேர் நொந்து நூலாயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நல்ல சாலைகள் இல்லை. மழை வந்துச்சுன்னா சாலையா சாக்கடையான்னு தெரியாத அளவுக்கு ஒரு நிர்வாகத்தை வச்சுட்டு செம்மொழி பூங்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், நமக்கு தேவை. ஏன்னா கோயம்புத்தூருக்கு பொழுதுபோக்கே கிடையாது. ஆனா அதுக்கு காட்டின அக்கறையை ஏன் இந்த எங்க மக்களுக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க? அது குறிப்பா கிணத்துக்கடவு மக்களுக்கு, அதுலயும் வெள்ளலூர் மக்கள் சுத்தமாவே குப்பை தொட்டியாவே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பா தமிழக வெற்றி கழக ஆட்சியில தளபதி வந்தோடனே முதல்ல பிரச்சனையா இதை தீர்க்கறதுக்கான என்ன வழிமுறைகள்னு பார்க்க போறோம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.